நீங்கள் ஒரு போர்க்களத்தை கனவில் கண்டால் உங்களுக்குள்ளே ஒரு பெரிய மனப்போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு காரியத்தை செய்யலாமா வேண்டாமா என்று தீர்மானிக்க முடியாமல் தத்தளித்து கொண்டிருக்கிறீர்கள். இனியும் அவ்வாறு தத்தளிக்காமல் துணிந்து ஏதாவது ஒரு முடிவிற்கு வாருங்கள். அந்த முடிவு சரியானதாகவே அமையும். நீங்கள் போர் புரிவது போல் கனவு கண்டால் அண்மையில் உங்கள் கண்ணெதிரே நடந்த ஓர் அநீதியைக் கண்டு உங்கள் உள்ளம் ஆத்திரம் அடைந்திருக்கிறது. வேண்டாம், அமைதியாக இருங்கள். அக்கிரமக்காரர்கள் விரைவில் தண்டிக்கப்படுவார்கள்.
கனவு சாஸ்திரத்தின்படி பிரம்ம முகூர்த்தம் என சொல்லப்படும் அதிகாலை மூன்று மணி முதல் ஐந்து மணி வரையிலான நேரத்தில் காணும் கனவுகள் உடனடியாக நிஜமாகிவிடும். இந்த சமயத்தில் தெய்வீக ஆற்றல் நிறைந்திருப்பதால் நாம் நினைக்கும் அல்லது கனவில் காணும் விஷயங்கள் உடனடியாக நிஜமாகி விடுகின்றன. இரவில் ஆறு மணி முதல் எட்டு இருபத்தி நான்கு மணி வரை காணும் கனவுகள் ஒரு வருடத்திலும், எட்டு இருபத்தி நான்கு மணி முதல் பத்து நாற்பத்தெட்டு மணிக்குள் கண்ட கனவு மூன்று மாதத்திலும், இரவு பத்து நாற்பத்தெட்டு மணி முதல் ஒன்று பனிரெண்டு மணிக்குள் கண்ட கனவு ஒரு மாதத்திலும், இரவு ஒன்று பனிரெண்டு மணி முதல் மூன்று முப்பத்தி ஆறு மணிக்குள் கண்ட கனவு பத்து தினங்களிலும், விடியற்காலை மூன்று முப்பத்தி ஆறு முதல் ஆறு மணிக்குள் கண்ட கனவு உடனடியாக பலிக்கும் என்று பஞ்சாங்க சாஸ்திரங்கள் கூறுகின்றன. நல்ல கனவாக இருந்தால் மகிழ்ச்சி, கெட்ட கனவாக இருந்தால் அதன் கடுமையினை குறைக்க பரிகாரம் செய்யலாம். கெட்ட கனவு கண்டவர்கள் அதை பற்றி யாரிடமும் சொல்லக்கூடாது. அன்று பசுவுக்கு புல், பழம், கீரை கொடுக்க வேண்டும். அதன் முன் நின்று தான் கண்ட கனவினை மனதிற்குள் சொல்ல வேண்டும். குலதெய்வ வழிபாட்டினை முறையாக செய்து வழிபட வேண்டும். நல்ல பலன்கள் கிடைக்கும்.
கனவுகளுக்கும் நம்முடைய நிகழ்கால மற்றும் எதிர்கால வாழ்க்கைக்கும் நிறைய தொடர்பு இருக்கிறது. இவற்றில் குறிப்பிட்ட சில கனவுகள் நமக்கு வரப்போகும் பிரச்சனைகள், சிக்கல்கள், கஷ்டங்கள் ஆகியவற்றை முன்கூட்டியே உணர்த்தி நம்மை எச்சரிக்கும் அறிகுறிகளாக கருதப்படுகின்றன. கெட்ட கனவுகள் என நினைத்து நாம் அலட்சியம் செய்யும் சில கனவுகள் நம்முடைய ஆழ்மனது நம்மை முன்கூட்டியே எச்சரிக்கும் ஒன்றாக உள்ளது. அதனால் இது போன்ற கனவுகள் வந்தால் வரப்போகும் சவால்களை எதிர்கொள்ள நம்மை தயார்படுத்திக் கொள்வதுடன் குலதெய்வ வழிபாடுகளையும் மேற்கொண்டால் ஆபத்துக்கள் விலகும். பகல் நேரத்தில் காணும் கனவுகள் பலிக்காது.